சமீபத்தில் வெளியான எஃப் ஒன் திரைப்படத்தில் நடிகர் பிராட் பிட் அவர்கள் போட்டு வரக்கூடிய இந்த நீல நிற சட்டையானது சாதாரண சட்டை இல்லைங்க. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட எழுநூறு ஆண்டுகால வரலாறு கொண்ட ஒரு சட்டைன்னு பிபிசி தமிழ் ஒரு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருந்தாங்க. அதை கேட்டதும் அந்த சட்டைக்கு அப்படி என்ன ஏழ்நூறு ஆண்டுகால வரலாறு இருக்குன்ட்டு தேடி பார்த்த போது தான் குஜராத்தினுடைய பாரம்பரிய நெசவு முறையான டாங்கலியா பற்றியும் அதற்கு பின்னால் உள்ள ஏழ்நூறு ஆண்டுகள் முந்தைய காதல் கதையையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கதையை உங்களுக்கும் சொல்கிறேன், கேளுங்க. இது டாங்கலியா தறியின் கதை. சுமார் ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய இந்தியாவை டெல்லி சுல்தான்கள் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த காலம் அது. அந்த காலகட்டத்தில் தற்போதைய குஜராத் பகுதியில் அகமதாபாத்துக்கு பக்கம் டெடாத்தராங்கிற ஒரு கிராமம் இருந்ததுங்க. இந்த கிராமத்தில் ரெண்டு சமூக மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஒன்று ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய பர்வாட் சமூகத்தினர், மற்றொன்று நெசவு வேலை செய்யக்கூடிய வன்கார் சமூகத்தினர். இப்படி இருக்க இந்த பர்வாட் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆணும் வன்கார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த காதல் திருமணத்துக்கு டெடாத்தரா கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவங்களோட யாரும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதுன்ட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்படியாக சொந்த சாதியினரால் ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த இளம் காதல் ஜோடி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நெசவு தொழில் செய்யலாம்னு முடிவெடுக்கிறாங்க. ஆடு மாடு மேய்க்கக்கூடிய பர்வாட் சமூகத்தை சேர்ந்த கணவர் ஆட்டு ரோமங்களை சேகரித்து கொடுக்க அதை திரித்து ராட்டினத்தில் சுற்றி நூலாக்கி பின் தறியில் போட்டு துணியாக மாற்றினாங்க வன்கார் சமூகத்தை சேர்ந்த மனைவி. இப்படியாக முதன் முதலில் அந்த தம்பதியர் உருவாக்கிய துணி என்பது பெண்கள் இடுப்பில் அணியக்கூடிய டாங்கல்யோ. நம்ம ஊர்ல எல்லாம் பெண்கள் பாவாடை அணிவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு துணி தான் இந்த டாங்கல்யோ. இந்த டாங்கல்யோ என்ற சொல்லிலிருந்து தான் இந்த நெசவு முறைக்கு டாங்கல்யா என்ற பெயரே வந்தது. இப்படித்தான் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த டாங்கல்யா நெசவு முறையானது குஜராத்தில் பிறந்தது. பின்பு அதை உருவாக்கிய காதல் தம்பதியினரின் அடுத்தடுத்த தலைமுறையினர் மற்றவங்களுக்கும் இந்த கலைகளை கற்றுக் கொடுத்தாங்க. பின்னாளில் இந்த டாங்கல்யா என்ற நெசவு முறையை செய்யக்கூடிய மக்கள் டாங்காசியா என்ற தனி சமூகமாகவே வகைப்படுத்தப்பட்டாங்க. ஆமாம், சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதியினரின் அடுத்தடுத்த தலைமுறையானது புதிய சாதியாகவே உருவானது. இது கேட்பதற்கு முரண்பாடாக இருந்தாலும் அதுதான் உண்மை. இந்த டாங்காசியா சமூக மக்கள்தான் இன்று இந்த டாங்கலியா துணிகளை நெசவு செஞ்சுட்டு வராங்க.
அப்படி இந்த துணிகளில் என்ன சிறப்பம்சம் இருக்குன்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த துணிகள் முழுக்க முழுக்க கைகளால் நெய்யக்கூடியவை. மேலும் இதில் இருக்கக்கூடிய கலை வடிவங்கள் என்பது மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் கையாளப்பட்டிருக்கும். டாங்கல்யா துணிகளின் பாரம்பரியம் என்பது ஆட்டு ரோமத்தில் செய்யக்கூடியது என்றாலும் இன்று பெரும்பாலான டாங்கல்யா துணிகள் பருத்தி நூலில் தான் செய்யப்படுது. இந்த டாங்கல்யா துணிகளை மக்கள் விரும்பி எடுப்பதற்கு முக்கிய காரணம் என்பது அதில் ஏற்படக்கூடிய கலை வடிவங்கள். இந்த கலை வடிவங்கள் என்பது ஐந்து முதல் ஆறு பருத்தி இலைகளை சேர்த்து பக்கவாட்டில் மற்றொரு பருத்தி இலையால் சுற்றி ஒரு புள்ளி போன்ற அமைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் துவங்குது. இது போன்ற பல புள்ளிகள் சேர்ந்துதான் சதுரம், முக்கோணம், பறவைகள் என கலை வடிவங்கள் உருவாக்கப்படுது. இந்த கலைப்படைப்புகள் வரைபடங்கள் ஏதும் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த துணியை நெய்யக்கூடிய நெசவாளரின் கற்பனையில் பிறப்பதுதான் இந்த டாங்கல்யா துணியின் சிறப்பு. இன்று குஜராத் மாநில அரசும் மற்றும் நிஃப்ட் என்று சொல்லப்படக்கூடிய நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜியும் சேர்ந்து இன்றைக்கு அழிந்து வரும் இந்த டாங்கல்யா நெசவு முறையை மீட்டு கொண்டு வராங்க. டாங்காசியா சமூக நெசவாளர்களுக்கு பல உதவிகள் செய்தும் அவங்களுடைய துணிகளை சர்வதேச சந்தைகளுக்கு சந்தைப்படுத்தியும் இன்று ஹாலிவுட் வரைக்கும் இந்த டாங்கலியா துணிகளை கொண்டு போய் சேர்த்து இருக்காங்க நிஃப்ட். இன்றைக்கு புடவை, சட்டை, கால் சட்டை, போர்வை என பல வடிவங்களில் டாங்கல்யா துணிகள் சந்தையில் இருக்குது. வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து வேறொரு நல்ல கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அதியமான். நன்றி, வணக்கம்.